இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன் லண்டனிலிருந்து. வெள்ளிக்கிழமைக்கான பண்ணிசை. திருச்சிற்றம்பலம். கற்றாங்கு கரியோம்பி கலிகை வாராமே செற்றார் வாழ்தில்லை சிற்றம்பலமேய முற்றாவண் திங்கள் முதல்வன் பாதமே பற்றா நின்றாரை பற்றாது பாவமே. சிரிப்பார் களிப்பார் தேனிப்பார் திரண்டு திரண்டுன் திருவார் விரிப்பார் கேட்பார் மெச்சுவார் வெவ்வேறு நிறுத்தூன் திருநாமந்தரிப்பார் பொன்னம் பலத்தாடும் தலைவார் ஒன்றிரைவார் முன்னமே முன்னே நரிப்பார் நரியேன் இருப்பேனோ நம்பி நினித்தான் நாயகனே. நீரணி பவளக்குன்ற நின்ற நீரணி பவளக்குன்றமே நின்ற நெற்றிக் கண்ணுடையதோர் நெருப்பே வேரணி புவன போகமே யோக வெள்ளமே மேருவில் வீரா ஆரணி சடையம் அற்புத கூத்தா அம்பொன் செய்யம்பலத்தரசே ஏரணி கொடியும் ஈசனே உன்னை தொண்டனே விளம்புமா குழலொளியாழொளி கூத்தொளியே தோழி எங்கும் குழாம் பரவி விளவொளி விண்ணளவும் சென்று திருமளவிடையாரின் வழி வழியானாய் மணம் செய் குடி பிறந்த அளவடியார் கூடியம்மானுக்கே பல்லாண்டு திருப்பல்லாண்டு கூறிடுமே. வேத நெறிதழைத்தோங்க மிகு சைவத்துறை விளங்க பூத பரம்பரை பொலிய புனித ஐமரந்தழுவ சீதவள வயற்புகழ் திருஞான சம்பந்தர் பாதமலர் திரு திருத்தொண்டு பணியுமாம். பாதமலர்தலைக் கொண்டு திருத்தொண்டு பரவுமாம். நிறைமணி முகமென மொழியாலே நெறிவிழி கணையென நிகராலே உறவு கொண்ட மடவர்கள் உறவாமே உனது திருவடியினி அருள்வாயே. மறைபயிலி திருகோ தோனே மறைபயி திருமருகோனே மருவலரசூரர்கள் குலகால குரமகள் தன்னை மன்னருள்வாயே. குரமகள் தன்னை மன அருள்வாயே. குருமலை அருளிய பெருமானே, குருமலை அருளிய பெருமானே. வான்முகில் வளாது பெய்க, மரிபலம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலா துயிர்கள் வாழ்க, நன்மறை அறங்களோங்க, நற்றவம் வேள்வி மெல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமில். திருச்சிற்றம்பலம். இன்றைய நாட்பொழுது சிறப்பாக அமைய வேண்டிக் கொண்டு விடை. நன்றி.